வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் ஒரு பாடல் பார்க்கலாம். இசைத்தமிழ்லேருந்து ஒரு பாடல் பார்க்கலாம். என்ன படத்துலேருந்து பார்க்கலாம்னா, ஒரு எல்லாரும் இந்நாட்டு மன்னர் அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்தது. அது அறுபது அறுபத்தொன்னில் எப்போ வந்ததோ தெரியாது. அது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரோட பாடல் ஒரு அழகுக்காக இந்த பாடல் நான் சொல்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும் கேட்குறதுக்கு. பழைய பாடலா அப்படின்னு சொல்லாதீங்க, ரொம்ப அருமையான ஒரு பாடல். என்ன பாடல்னா, அது வந்து எல்லோரும் இந்நாட்டு மன்னர்ன்ற படத்தில் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் எழுதியிருக்காரு. டி.எம்.சௌந்திரராஜன் அவர்கள் மிக அழகாக பாடியிருப்பார். டி டிஜி லிங்கப்பா என்ற ஒரு இசையமைப்பாளர் இருந்தார். அவர் மிக நல்ல ஒரு இசை நல்ல பாடலெல்லாம் கொடுத்துருக்காரு. அந்த மாதிரியான ஒரு குழு சேர்ந்து அமைந்த பாடல் இந்த பாடல். இந்த பாடல் என்னென்னா, ஒரு நிலா கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறார். அந்த காதலன் ஒரு நிலா கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறார். அந்த கோரிக்கை வைக்கிறதுக்கு முன்னால் எவ்வளோ ஐஸ் வைக்க முடியுமோ அவ்வளோ ஐஸ் வைக்கிறார். என்னருமை காதலிக்கு வெண்ணிலாவே, நீ இளையவளா மூத்தவளா வெண்ணிலாவே. அதாவது என் என் காதலி மாதிரியே நீ இருக்க, ஜாடை இளைய இளையவளா மூத்தவளா, நீ அக்காவா தங்கையான்னு தெரியாது. அதாவது தங்கன்னா ரொம்ப வருஷம் நிலா வந்தாச்சு, அது தங்கன்னா ரொம்ப எப்படி இருக்கும் வயசு, அக்கானா எப்படி இருக்கும், இன்னும் வயசாயிடுச்சுன்னு அர்த்தம் காதலிக்கு. அந்தளவு கூட இல்லாமல் ஏ அவ்வளோ ஒரு ஐஸ் வச்சு பாடுறாரு. என்ன பாடுறாருன்னா, அந்த காதலி வந்து அந்த நிலவு ஜாடையில் அழகாக இருப்பாளாம். அதை வந்து இப்போ இவர் இதை நிலவுக்கு சொல்கிறார். தன்னோட காதலியை ஒப்பிட்டு அங்கே நிலவை ஐஸ் வச்சு பேசுகிறார். எங்கள் என் காதலிக்கு நீ என்ன அக்காவா தங்கையா, அவ்வளோ மாதிரியே நீ ஜாடையாக இருக்கியே. ஏன்னா அங்கே ஒரு வேலை ஆகணும். என்ன வேலை ஆகணும்னு பார்க்கலாம். முன்வீ கூட இருக்கிற தாரகைகள்லாம் வந்து கூட நட்சத்திரங்களாக கூட இருக்கிறாங்களே, அவங்க என்ன உன்னை காவல் காக்கும் தோழிகளா அப்படின்னு கேட்குறாரு. ஏன் அவங்க உங்க கூடவே இருக்காங்களா, அவங்க என்ன உன்னை காவல் காக்கும் தோழிகளான்னு கேட்குறாங்க. அப்புறம் கன்னத்தில் காயம் என்ன வெண்ணிலாவே, அதை நிலவில் ஆயா வடை சுடுதுன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ சொல்லுவாங்களே நம்ம கதை, அதை வந்து நிழல் பகுதி வந்து பள்ளத்தாக்குகள்லாம் இருக்குது, அதில் அந்த வெ வெளிச்சம் படாத இடம் வந்து நமக்கு கருப்பாக தெரியுதுன்னு இப்போ விஞ்ஞானம் சொல்லுது. அப்போ வந்து ஆயா வடை சுடுறாங்க தான் சந்திரன்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பாட்டி வடை சுடுறாங்கன்னு சொல்லுவாங்க. அது இவருக்கு எப்படி தெரியுதுன்னா, கன்னத்தில் காயம் என்ன வெண்ணிலாவே, அந்த கருப்பாக இருக்கிறது வந்து ஏதோ கண்ணி போன மாதிரி சொல்கிறாரு. கண் கன்னத்தில் காயம் என்ன வெண்ணிலாவே, உன் காதலன் தான் கிள்ளியதோ வெண்ணிலாவே, உன் காதலன் கிள்ளிட்டானோ அதனால தான் அது கருப்பாக இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் ஐஸ் வைக்கிறார் நிலாக்கு. ஏன் ஐஸ் வைக்கிறாருன்னா, இவரோட மனசு வந்து அவன் காதலி திருடிட்டு போயிட்டாளாம். அந்த இதயத்தை நிலா திருடி வா வாங்கிட்டு வந்து இவர்கிட்ட கொடுக்கணுமா. ஏன்னா பஞ்சாயத்து பாருங்கள், இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்து, எவ்வளோ பஞ்சாயத்து நிலாவுக்கு பாவம். அப்போ இந்த வரி இப்போ கேட்க கேட்க ரொம்ப அழகாக இருக்கும். கள்ளமில்லா என் இதயம் வெண்ணிலாவே, ஒரு கன்னியிடம் இருக்குதடி வெண்ணிலாவே. என்னோடய இதயத்தை வந்து அந்த காதலி திருடின்னு போயிட்டான். அந்த வஞ்சிதான் அந்த வஞ்சி தானே நீ அறிவாய், அது யாருன்னு உனக்கு தெரியும், நல்லா தெரியும். என்ன இதயத்தை திருடிட்டு போன வ வஞ்சி பாருங்க, வஞ்சினா பெண்ணுன்னு ஒரு அர்த்தத்துக்கு, வஞ்சிக்கிறவன் கூட வஞ்சி தான். அந்த கள்ளியிடம் உள்ளதுன்னு, அந்த கள்ளி கள்ளத்தனம் பண்ணவன் கள்ளி, கள்ளத்தனமாக திருடிட்டு போயிட்டான். அதனால அவ அவ அந்த காதலி வந்து கள்ளின்னு சொல்கிறாரு. கள்ளமில்லா என் இதயம் வெண்ணிலாவே, ஒரு கள்ளியிடம் இருக்குதடி வெண்ணிலாவே, அந்த வஞ்சி தான் நீ அறிவாய், அவள் யாருன்னு உனக்கு நல்லா தெரியும், அதனால தான் உன்னை போய் வாங்கிட்டு வர சொல்கிறார். அதே வாங்கி வந்து தந்து விடு, இவர் கொடு, அவள் பறிச்சுட்டு போயிடுவாளாம், இவர் கொடுத்துருவாராம், நிலா போய் வாங்கிட்டு வந்து தரணுமா. ரொம்ப அழகான கற்பனை. அது மாதிரி ரொம்ப அழகான ஒரு பாடல் இது. அப்புறம் கெஞ்சினால் தரமாட்டாள் வெண்ணிலாவே, அவள் வந்து நம்ம கெஞ்சினோன்னா அவள் தரவே மாட்டாள், அவள் பிடிவாதக்காரி. நீ கேட்காமல் பறித்து விடு வெண்ணிலாவே, அவள் என் இதயத்தை தான் சொன்னால் அவள் தரவே மாட்டாள். எவ்வளவு தன் க காதலி தன் மேலே எவ்வளோ கா காதல் வச்சிருக்கிறான்னு அவர் ஒரு கர்வத்தில் பாடுறாரு. கெஞ்சினால் தரமாட்டாள் வெண்ணிலாவே, நீ கேட்காமல் பறித்து விடு வெண்ணி, நீ பறிச்சுட்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு, அஞ்சிட தேவையில்லை, அதுக்காக நீ பயந்துடாத, அஞ்சிட தேவையில்லை வெண்ணிலாவே, இது அவள் தந்த பாடமடி வெண்ணிலா. அவள் என்கிட்ட இருந்து பறிச்சுன்னு தானே போனா, அதே மாதிரி நீ அவகிட்ட இருந்து பறிச்சுன்னு தந்தா ஒன்றும் தப்பு இல்லை, அவள் அவள் கற்றுக் கொடுத்த பாடம் தான் இது அப்படின்னு ஒரு வெண்ணிலா கிட்ட தன் இதயம் பறி போனதாகவும் தன் காதலிடமிருந்து அந்த இதயத்தை பறித்து கொண்டு வந்து என்னிடம் தந்துவிடு என்பதற்காகவும் அந்த நிலா கிட்ட ஒரு பஞ்சாயத்து, அதுக்கு முன்னே நிலா வேலை வாங்குறமேனு ஒரு ஐஸு, இவ்வளவும் இருக்குது அந்த பாடலில். கவிஞர்களோட கற்பனைக்கு ஒரு அளவே இல்லை. நான் ஒரு கவிஞர் என்பதனால் இந்த மாதிரியான ஒரு கற்பனைகளை ரொம்ப ரசித்து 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 படிப்பேன். அதனால தான் அந்த பாடலை எடுத்துக்கிட்டு நான் இப்போ உங்ககிட்டயும் பகிர்ந்துக்கிட்டேன். ரொம்ப அருமையான பாடல். எல்லோரும் இந்நாட்டு மன்னன்ற படத்தில் டிஎம்எஸ் பாடின இந்த பாடலை கேட்கணும், நிச்சயமாக கேட்கணும் எல்லாருமே. என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே, நீ இளையவளா மூத்தவளா, இளையவளா மூத்தவளா வெண்ணிலாவே, என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே அப்படின்னு இரவுக்கான அமைதியாக த வயலின்கள், ஃப்ளூட்டு, தபலா, அப்புறம் வந்து ஹவாயின் கிட்டார், இவ்வளோ தான் அந்த அந்த கருவிகளை அவ்வளோ அற்புதமாக அழகாக போகும். ரொம்ப அற்புதமான வரிகள் கொண்ட ஒரு பாடல். மிக அழகாக டிஎம்எஸ் பாடியிருப்பார். டி ஜி லிங்கப்பா மிக அழகாக இசையமைத்திருப்பார். ரொம்ப அருமையான பாடல். இந்த காத இந்த வரிகள் வந்து அத்தனை அற்புதமான ஒரு வரிகள். நிலாவை போய் யாருன்னா தூது விடுவாங்க பார்த்துருக்கோம், ஆனால் பஞ்சாயத்து போக சொன்னது நம்ம எந்த பாடலையும் கேட்டதில்லை. இந்த பாடல் அந்த மாதிரியான பாடல், ரொம்ப அற்புதமான பாடல். கேளுங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.